இரண்டு நாளாக கேப்டன் காலமானார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியில் தான் இருந்தோம் நாங்களாம். நான் தலைவரை பற்றி சொல்லணும்னா என்னால் இன்னும் மேற்கொண்டு நிறைய சொல்ல முடியும், சொல்ல முடியல எங்களால். கேப்டனுடைய ரசிகர்கள்னு பார்த்தா பல்வேறு கோணங்களில் இருப்பாங்க.
ம்.
அவன் படித்தானோ இல்லையோ தெரியாது, கேப்டனுடைய முதல் படத்துலேருந்து இன்னைக்கு கடைசி படம் நடித்த வரலும் ஒரு பாடமாகவே எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு ரசிகர் இருப்பாங்க. அவருடைய சண்டை பயிற்சியை பார்த்த ரசிகர் இருப்பாங்க. இது எல்லாத்த விட அவருடைய ஈகை குணத்தை பார்த்து வந்த ரசிகர் தான் கேப்டனுக்கு அதிகம். நான் ஒரு முந்நூறு நபர்களை அழைச்சின்னு போனேன் ரசிகர் மன்றமாக இருக்கப்போ.
ம்.
அப்போ என்னை கேட்டார், என்னடா நல்ல தம்பி இவ்வளோ பேர் கூட்டின்னு வந்திருக்க, என்ன வேலை செய்கிற நீ? நான் படிச்சுட்டு இப்போ தான் கேப்டன் இருக்கேன்.
ம்.
முதல் தாய் தந்தையரை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ரசிகர் மன்றமும் நடத்தணும், என்னையும் பார்க்கணும், எதையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தவர் தான் கேப்டன். எங்கள் பரம்பரையும் திமுக பரம்பரை. என்ன கூட பல முறை தலைவர் கேலி கேலி செய்வார், கிண்டல் செய்வார்.
என்ன சொல்லுவாரு?
என்னடா அவங்க தலைவர் கலைஞர் தானே அப்படின்வார். நானும் தலைவர்கிட்ட போட்டி போட்டு தலைவரை கிண்டல் பண்ணுவேன்.
ம்.
உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுக்கிற கலைஞர் கேப்டன். எங்கள் அம்மா இறந்து காரியெல்லாம் முடிஞ்ச பிறகு என்னை கூப்பிட்டு, அப்போ சைக்கிள் கடை சின்னதாக நடத்தின்னு இருக்கேன், எனக்கு ஒரு ஒரு பத்து சைக்கிளை வாங்கி கொடுத்து சேர்த்து நடத்து அப்படின்னு சொல்லி எனக்கும் காஞ்சி செங்கல்பட்டு மகான்ற ஒரு பையனுக்கும் வாங்கி கொடுத்தார் தலைவர்.
ம்.
வாங்கி கொடுத்து செஞ்சு இதை செஞ்சது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுடைய வேலைக்காக கலைஞர்கிட்ட பல முறை போய் பேசியிருக்கார். தலைமை கழகத்தில் கோயம்பேட்டில் உட்காந்துருக்கப்போ டிவியில் திடீர்னு எழும்பூர் தொகுதி நல்ல தம்பி போட்டி, ஏன்னு தெரியாது,
உங்ககிட்டயே சொல்லல. ம்.
பார்க்கலான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. ஆனால் என்னை வந்து எவ்வளோ சொத்து இருக்குது, என்ன பணம் இருக்குது அதெல்லாம் கேட்கல. ஏன்னா என்னை பற்றி தெரியும். ஆனால் இன்னைக்கு வரலும் எந்த இடத்துல போனாலும் பரிதி இளம் இது பெரிய ஜாம்பவானியே தோற்கடிச்சு ஒரு இவருன்னு சொல்லுவாங்க. எனக்கு இல்லைங்க அந்த பெருமை, அன்பு தலைவர் கேப்டனுக்குங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரல சொல்லுவேன். தமிழ்நாடே எழுந்தது இன்னைக்கு கேப்டனை. தமிழ்நாடு மக்கள் இழந்துட்டாங்க, அவங்களுக்காக வாழ்ந்தார் தலைவர். வந்து அவருடைய குடும்பத்தை பார்த்தோ இல்லை அவருடைய பிள்ளைகளுக்காகவோ அவர் வாழலை, இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார். இந்த நாட்டு மக்கள் தான் அவரை இழந்துட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Nallathambi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு ஒரு மிகப்பெரிய துயரம். அதுலேருந்து நீங்கள்லாம் இன்னும் மீண்டு வந்திருக்க மாட்டீங்க. அது மிக சில சரி சுலபமான விஷயமும் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கேப்டனுடனான உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கணும்னு சொன்னோன்னே எங்களுக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு முதல்ல எங்களோட நன்றி சார். நீங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா வந்து இருக்கிறதுக்கு, கட்சியில இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரசிகர் மன்றத்துல தான் உங்களுடைய பயணத்தை வந்து தொடங்கி இருக்கீங்க. எந்த தருணத்துல விஜயகாந்தோடைய ரசிகரா நீங்க மாறணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது? அந்த படம் என்னாச்சு?
தமிழகத்தில் வந்து பல ரசிகர்கள் மன்றங்கள் இருந்தாலும் உதவிகளை செய்கிறவங்கள மன்றங்களில் வந்து நிறைய கிடையாது.
ம்
இந்த உதவி செய்கிற மனப்பான்மையோடு ஒரு நடிகர் இருக்கிறாருன்னு சொன்னாக்கா அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் தான்.
ம்
அந்த விதத்தில் தான் நாங்கள் கேப்டன் அவர்களை தேர்ந்தெடுத்தோம். தேர்ந்தெடுத்து நாங்கள் படிக்கும்போது தருவாயிலேயே அவருக்கு மன்றம் வைக்கணும்.
ஓ, எத்தனாவது படிக்கிறப்போ அது தோணுச்சு சார்?
நான் ஒன்பதாவது படிக்கிறப்ப அந்த சிந்தனை மனசில் அவருக்கு மன்றம் வச்சு நாமளும் நற்பணிகளை செய்வோம், கேப்டன் பேர் வச்சு, விஜயகாந்த் சார் பேர் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த முறையில் தான் அவருடைய ரசிகர் மன்றத்தை திறந்து அன்னைக்கு மக்களுக்கு உதவிகளை செஞ்சு பார்த்த சாரதி சென்னையில் விருகம்பாக்கம் Ex MLA அவர் மூலமாக போய் தான் ரசிகர் மன்றத்தை நாங்கள் பதிவு செய்கிறதுக்கு போனோம்.
ம் ம்
அவர் எட்டுன்னு போயிட்டு அன்றைக்கு ரசிகர் மன்றத்தை வளர்த்து ஆளாக்கின பொதுச் செயலாளர் ராமு வசந்தன் அவர் மூலமாக தான் ரசிகர் மன்ற பதிவெண் சான்றிதழ் பெற்று கேப்டன் பல்வேறு ஆயிரக்கணக்கான உதவிகள் செய்வார். நாங்கள் நூற்று கணக்கில் தான் பண்ணுவோம்.
ம் ம்
அதன் அடிப்படையில் தான் அவருக்கு ரசிகர் மன்றம் அமைச்சு தலைவர்கிட்ட போயிட்டு பல்வேறு உதவிகளை மக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். படிப்பு உதவி, வியாபாரிங்களுக்கு பூ வியாபாரி, காய்கறி வியாபாரி, மீன் வியாபாரி, இட்லி சுட்டு விற்கும் டிஃபன் கடைக்காரங்க, இவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் வாரம் வாரம் உதவிகளை வழங்குவார்.
ம் ஓகே.
அதை வாங்கி கொடுப்போம்.
ம்
அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை ரசிகர் மன்றமாக இருக்கிறப்ப முப்பது லட்சம் கல்விக்காக ஒதுக்குவார் தலைவர்.
ம் அரசியலுக்கு முன்பே.
ரசிகர் மன்ற காலகட்டத்தில் சொல்கிறேன், முன்பே இதை எதிர்பார்த்து அரசியல் கேப்டன் செய்யலை.
ஆ.
நாங்களாம் வெறும் ரசிகர் மன்றமாக தான் இருப்போம்னு நாங்கள் நினச்சி வந்தவங்கள எங்களை ஒரு அரசியலில் வந்து பெரிய முகவரி தந்து இன்னைக்கு எம்எல்ஏன்ற அந்தஸ்து வரலும் கொண்டாந்து விட்டவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
ம் நீங்க வந்து அப்போ வந்து அவருடைய ஒரு நடிகனா அவரை பார்த்து போல, அவருடைய உதவி மனப்ப
நடிகனாவே நாங்கள் பார்க்கல, ஒரு மனிதரில் புனிதர்.
ஒரு உயர்ந்த மனிதன்.
ம்.
ஆமாம், மற்றவங்க எல்லா நேரமும் மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய ஒரு மாமனிதர்.
ம். எல்லா இப்ப ரசிகர்கள் நிறைய ரசிகர்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்கு. அவங்க எல்லாமே அவங்களுடைய நடிப்பு திறனையோ இதையோ பார்த்து வருவாங்க. ஆனா நீங்க மட்டும் தான் அவங்க உதவக்கூடிய மனப்பான்மையை பார்த்து ரசிகரா
அதை வச்சு தான் நாங்கள் ரசிகரானோம். ஆனால் கேப்டனுடைய ரசிகர்கள்னு பார்த்தா பல்வேறு கோணங்களில் இருப்பாங்க.
ம்.
அவன் படித்தானோ இல்லையோ தெரியாது, கேப்டனுடைய முதல் படத்துலேருந்து இன்னைக்கு கடைசி படம் நடித்த வரலும் ஒரு பாடமாகவே எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு ரசிகர் இருப்பாங்க. அவருடைய சண்டை பயிற்சியை பார்த்த ரசிகர் இருப்பாங்க. இது எல்லாத்த விட அவருடைய ஈகை குணத்தை பார்த்து வந்த ரசிகர் தான் கேப்டனுக்கு அதிகம். இது எந்த ரசிகர் நடிகருக்கு இருக்குது என்றது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியவும் வேண்டிய அவசியமும் இல்லை.
ரசிகர் மன்றத்துல இருந்தீங்க. அந்த கட்சி தொடங்கும் போது ரசிகர் மன்றத்துல இருந்து அப்படியே கட்சிக்கு போயிட்டீங்களா? கட்சியில முதல்ல எந்த பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது?
கட்சி ரசிகர் மன்றத்தில் மத்திய சென்னை விஜயகாந்த் ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளர் நான்.
ம்.
மாவட்ட மன்றத்தில் மாவட்ட செயலாளராக இருந்த என்ன கட்சியில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் செப்டம்பர் பதினான்கு மதுரை தோப்பூர் திருநகரில் வந்து கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் எங்களை எல்லாரையும் வச்சியும் தமிழகம் முழுவதும் உள்ள ரசிகர் பட்டாளம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதும் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் என்ற பதவியை வழங்கினார். ஆனால் ரசிகர் மன்றமாக இருக்கிறப்பவே வட்ட செயலாளராக இருந்தது, கிளை செயலாளர் இருந்தது, பகுதி செயலாளராக இருந்தது, மாவட்ட செயலாளர் இருந்தது ரசிகர் மன்றத்திலேயே.
ம். நீங்களும் படிப்படியா தான் ரசிகர் மன்றத்திலே இருந்தீங்க.
அப்படியே தான் நானும் வந்தேன். நான் வந்து கிளை செயலாளராக இருந்தேன். எழுச்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் மன்றம்னு ஒரு கிளை ரசிகர் மன்றம் சாலை மாநகரில் வந்து புரசைவாக்கம் சாலை மாநகரில் வந்து ரசிகர் மன்றம்.
ம்.
அன்னைக்கு வந்து அந்த மன்றத்தை திறந்து வச்சது வந்து பொதுச் செயலாளர் ராமவசந்தன், பூக்கடை நடராஜன், பார்த்தசாரதி. அப்போ பார்த்தசாரதி வந்து மாவட்ட செயலாளர் எனக்கு முன்னாடி.
ம். ஓகே. ம்.
அவங்க வச்சு தான் நாங்கள் மன்றத்தை ஓப்பன் பண்ணோம். அது மூலமாக இன்னைக்கு இன்னைக்கு வந்து கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது நாங்களாம் கட்சிக்கு மாவட்ட செயலர், மாவட்ட தலைவர், மாவட்ட பொருளாளர்.
ம்.
கட்சி ஆரம்பிக்கப்பட்டு நீண்ட நாட்கள் ஆகி அப்புறம் ஒரு single power one man army மாதிரி ஒரு ஒரு நபர் தலைமையில் ஒரு மாவட்டம் இயங்கணுன்றப்போ மாவட்ட செயலாளர் பதவி எங்கள் கூடவே பயணித்த எங்களுக்கு ஈக்குவலாக சீனியராட்டிய சீனியர்ட்டாக இருந்தவரை மாவட்ட தலைவராக இருந்தவரை மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டு எனக்கு வந்து கழகத்தில் வந்து மாநில இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் எல்கே சுதீஷ் வந்து இன்னைக்கு கழக துணை செயலாளராக இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க இளைஞரணி செயலாளராக இருக்கும்போது என்னை வந்து இளைஞரணி மாநிலத்துக்கு துணை செயலாளராக பொறுப்பு வழங்கினார்.
ம்.
பொறுப்பு இருந்தாலும் பொறுப்பு இல்லைனாலும் தலைவருடைய தொண்டனாக நிச்சயமாக தொடர்ந்து பயணிப்போம்.
ஆஹ் கட்சி தொடங்கினப்போவே உங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தாங்க இல்லையா?
ம்
கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் ரசிகர் மன்றமா ஏதாவது ஆலோசனை நடத்தினாரா விஜயகாந்த் அவர்கள்? இந்த மாதிரி கட்சி தொடங்க போறேன்.
பல்வேறு கட்டத்தில் ஆலோசனை நடத்தியிருக்காரு.
ம்.
ஈழத்தமிழர்களுக்காக ஆலோசனை நடத்தியிருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் பிற பிறந்த நாளுக்கு முன்னாடியே ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வைப்பாங்க. இந்த ஆண்டு என்ன உதவிகள் வழங்கலாம்னு சொல்லிட்டு ஆலோசனையை கேட்பார். நாங்கள் என்னென்ன ஆலோசனை சொல்கிறோமோ அதெல்லாம் கேட்டுப்பார். கேட்டுன்னு அவரும் மேற்ப மேற்க மேற்ப அவருடைய சம்மந்தப்பட்ட நிர்வாகிகளை வச்சு ஆலோசனை பண்ணி அன்னைக்கு இருந்தார் பாருங்க இப்ராஹிம் ராவுத்தரண்ண,
ம்.
அவருடைய ஒத்துழைப்போடும் அண்ணன் ராமவசன் அவருடைய ஒத்துழைப்போடும் எங்களுக்கும் எந்தெந்த பிறந்த நாளுக்கு என்னென்ன வழங்கணுன்றதை சொல்லுவாங்க. மாவட்ட ரீதியாக மக்களை அழைச்சின்னு போவோம். அதே மாதிரி ரசிகர் மன்றமாக இருக்கிறப்போ இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை, வாரம் வாரம் சொன்னால் மக்களை சந்திப்பார்.
ஓகே.
ஆமாம், அப்போ நாங்கள் போட்டி போட்டு ஆளை கூட்டின்னு போவோம். என் கூட ஒரு நான் ஒரு ஒரு முறை போட்டோ எடுக்கிறப்போ தலைவர், நான் ஒரு முந்நூறு நபர்களை அழைச்சின்னு போனேன் ரசிகர் மன்றமாக இருக்கப்போ.
ம். ம்.
அப்போ என்னை கேட்டார், என்னடா நல்ல தம்பி இவ்வளோ பேர் கூட்டின்னு வந்திருக்க, என்ன வேலை செய்கிற நீ? நான் படிச்சுட்டு இப்போ தான் கேப்டன் இருக்கேன்.
ம்.
முதல் தாய் தந்தையரை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ரசிகர் மன்றமும் நடத்தணும், என்னையும் பார்க்கணும், எதையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தவர் தான் கேப்டன் புரட்சிகலைஞர்.
அப்போ எத்தனை நாள் படிச்சீங்க அவர் அதை சொல்லுங்க?
தான் அந்த ஒன்பதாவது படிச்சுட்டு அப்போ என்ட்ரா ஆகிற பிறகு அப்போ படிக்கிறதா இருந்தால் படிக்கணும், வேலை செய்யறதா வேலை செய்யணும், தாய் தந்தையரை மதிக்கணும்னு அப்போ சொல்லி கொடுத்து வளர்த்தவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள்.
பத்தாவது. அப்பயே முந்நூறு பேர் அழைச்சிட்டு போனீங்க. ம்.
நாங்கள் வந்து அன்னைக்கு ரசிகர் மன்றமாக இருந்தப்போ கூட புரட்சி கலைஞர் அண்ணன் தான் சொல்லுவோம். எங்களுக்கு இன்னைக்கு கூட ஒரு ப பத்திரிகை விளம்பரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கேப்டன் பேரை சொல்கிறதுக்கு எங்கள் வாய் வராது. இதுவரையிலும் வந்தது இல்லை. தவறி வந்துட்டாலும் அதை திருத்திக்கும், கேப்டன் தான் சொல்லி கூப்பிடும்.
அரசியல் கட்சி தொடங்க போறேன், நீ யார் யாரெல்லாம் வரீங்க அப்படி ஏதாவது ஒரு ஆலோசனை இருந்தா அவர் கேட்டாரா?
ம் விருப்பம் உள்ளவர்கள் வரட்டும்னு சொல்லி கூப்பிட்டாரு.
ம்.
திமுகல இருந்து வந்தாங்க, அண்ணா திமுகல இருந்து வந்தாங்க, பல்வேறு கட்சியிலேருந்து வந்தாங்க. எங்கள் பரம்பரையும் திமுக பரம்பரை. என்ன கூட பல முறை தலைவர் கேலி கேலி செய்வார், கிண்டல் செய்வார். என்னடா அவங்க தலைவர் கலைஞர் தானே அப்படின்னுவார்.
என்ன சொல்லுவார்?
நானும் தலைவர்கிட்ட போட்டி போட்டு தலைவரை கிண்டல் பண்ணுவேன்.
ம்.
உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுக்கிற கலைஞர் கேப்டன், நீங்கள் என்ன கேப்டன், உங்களுக்கும் தலைவர் கலைஞர் தானே, எனக்கு என்னைக்கா இருந்தாலும் தலை கலைஞரை விட நீங்கள் தான் கேப்டன் தலைவர் அப்படின்னு சொல்லி நானும் தலைவர்கிட்ட சகஜமாக பேசியிருக்கேன்.
ம். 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 அந்த சகஜமா பேசுறதுலாம் உண்டு.
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு லட்சோப லட்சம் மக்கள் நேற்று வந்த கூட்டத்தில் கூட தொலைவா நின்று தொலைக்காட்சியில் பார்த்தாங்க, ஒலியை கேட்டாங்க இவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு.
ம்.
நான்லாம் தலைவர் கூட அவர் பக்கத்தில் உட்காந்து மூணு முறை சாப்பிட்டு இருக்கேன்.
சாப்பாடு நான் அவர் கூடவே அமர்ந்து சாப்பிட்ருக்கேன் நான், பார்த்த சாரதிலாம்.
ம். ம்.
ஏன்னா உட்கார வச்சு சாப்பாடை போட்டு சுத்தமாக முழுவதும் சாப்பிடணும்னு சொல்லி அறிவுறுத்துவார் தலைவர்.
சரிசமமா தான் நடத்துவாரு.
சரிசமானமாக நடத்துவார். சாதாரண நல்ல தம்பியாக இருந்தாலும் சரி, உயர்ந்த கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் சரி, கேப்டனுக்கிட்ட அனைவரும் சமம்.
ம். ஆ, நீங்க திமுகல இருந்திருக்கீங்க. அப்பயும் அந்த கிண்டல் கேலியோட தான் ஆரம்பிச்சிருக்காரு.
தெரியும், கிண்டல் பண்ணுவார், கிண்டல் பண்ணுவார்.
நீ ஆ, அப்படி
ஆமாம். இன்னொன்று சொல்லணுன்னா, எங்கள் அம்மா வந்து தமிழ்நாடு அரசு பல்லவன் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றின்னு இருந்தாங்க.
ம்.
அப்போ பணியாற்றின்னு இருந்தப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்தப்போ தலைவர் கேட்குறாரு, என்னடா ஆ மருத்துவமனையில் சேர்த்துருந்தோம் இறந்துட்டாங்க, அப்போ மருத்துவமனைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் கேட்டார்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட இருக்குது கட்டுறேன், நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு.
ம்.
ராவுத்தரண்ணன் மூலமாக ராமண்ணன் மூலமாக கேட்குறாங்க ஆளை வச்சு. அப்போ நான் சொல்லிட்டேன், இவங்க தகவலை சொல்கிறாங்க. அப்போ தலைவர் கேட்டார், என்னடா ஃபீஸ் கட்டலாம் இல்லை மருத்துவமனைக்கு? இல்லை கேப்டன் இருக்குது கட்டிக்கிறேன் அப்படின்னு.
ம்.
எங்கள் அம்மா இறந்து காரியெல்லாம் முடிஞ்ச பிறகு என்னை கூப்பிட்டு, அப்போ சைக்கிள் கடை சின்னதாக நடத்தின்னு இருக்கேன், எனக்கு ஒரு ஒரு பத்து சைக்கிளை வாங்கி கொடுத்து சேர்த்து நடத்து அப்படின்னு சொல்லி எனக்கும் காஞ்சி செங்கல்பட்டு மகான்ற ஒரு பையனுக்கும் வாங்கி கொடுத்தார் தலைவர்.
ம். ம்.
வாங்கி கொடுத்து செஞ்சு இதை செஞ்சது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுடைய வேலைக்காக கலைஞர்கிட்ட பல முறை போய் பேசியிருக்கார்.
ஓ! ஓ! அம்மா வேலை உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு.
ஆமாம். அப்போ வந்து முப்பது வயசுக்கு மேற்படி ஆகிட்டா வேலை கிடையாது.
ம்.
அதாவது எங்கள் அம்மா இறந்த தேதி தேதியை வச்சு அந்த தேதியில் முப்பது வயசு ஆகிட்டு இருந்தால் கிடையாதுன்றாங்க.
ம்.
அப்போ எனக்கு முப்பது வயசு கரெக்டாகுது, முடியாதுன்னாங்க.
ம். தாண்டிடுச்சு. ம்.
அப்போ கருணை அடிப்படையில் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. கலைஞர் என்ன செய்கிற ஆலோசனை பண்ணி, அப்போ முதல்வர் கலைஞர் அப்போ கேட்டு நான் இப்போ ஆலோசனை செஞ்சு பரிசீலனை செஞ்சு ஏதாவது கொடுக்க சீனியாரிட்டி மூலமாக தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு கண்டக்டர் வேலைக்கு எனக்கு ட்ரை பண்ணார்.
ம். ம்.
அதுவும் முயற்சி செஞ்சு கொடுத்தார் எனக்கு கேப்டன். அது எனக்கு கிடைக்கும் கிடைக்கலன்றது எனக்கு அது பெருசு கிடையாது. இன்னைக்கு ஒரு உயர்ந்த மனிதரோட வாழ்ந்து, அதாவது சொல்லுவாங்க எம்ஜிஆர், அண்ணா, காமராஜர், அவங்கள பற்றிலாம் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு மாபெரும் உயர்ந்த மனிதரோட வாழ்ந்து நாங்களும் பயணித்து வந்ததில் பெரும் பெருமை பெற்றுள்ள பேர் பெற்றிருக்கேன் நான்.
ம். அ ரெண்டாயிரத்தி பதினொன்றுல சட்டமன்ற உறுப்பினரா இருக்கீங்க.
ஆமாம்.
அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்? அந்த சம்பவங்கள் என்ன நடந்தது?
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கிறார் தலைவர்.
ம்.
நாங்களாம் தலைவர் எப்படி சொன்னாலும் சரி, யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் பணியாற்றுவோன்னு மனு தாக்கல் செய்கிறோம் தலைமை கழகத்தில்.
ம்.
ஏதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் மனு வாங்குறாங்க.
ம்.
அப்போ மனுக்கள் சப்மிட் பண்ணுறோம். தலைவர்கிட்ட மனு போய் சேர்ந்துடுது. தலை என்னு எனக்கு வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் மனு தாக்கல் செஞ்சாங்க.
ஆ.
என்ன நானும் பண்ணேன், என் நண்பர்களும் பண்ணாங்க.
நீங்க பண்ணல, உங்க நண்பர் நண்பர்களும் பண்ணாங்க. ஓகே.
நான் எழும்பூர் தொகுதின்றதால ஒரு தனி தொகுதி என்ற அடிப்படையில் நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவன் என்பதால் எங்களுக்கு வந்து தனி தொகுதி தான் தரப்படும்.
ம்.
அதில் எனக்கு ஒன்று காட்டிட்டேன், கேப்டன் போட்டிடுறதுக்காக அண்ணா நகர் தொகுதியில் கேப்டன் பேரில் ஒரு இடம் பணம் பணம் கட்டினேன்.
ம்.
கட்டிட்டு வந்தப்பறம் பரி மனுக்கள் பரிசீலனை செஞ்சு தலைவர் நேர்காணல் நடத்துகிறப்போ தலைவர் கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா பணம் கட்டியிருக்க எப்படி அப்படின்னாரு. கேப்டன் நீங்கள் சீட்டு யாருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல கேப்டன், மூணுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னாரு.
ம்.
இல்லைன்னா நீங்கள் சொல்கிற வேலையை செய்வேன் கேப்டன் அப்படின்னு. எல்லாம் ஆலோசனைலாம் முடிஞ்சு சரி நல்ல தம்பி அப்படின்னு முறையாக முறையாக மனுக்கள் விசாரித்து எல்லாம் பண்ணி வந்துட்ட பிறகு கீழே உட்காந்து எல்லாரும் உட்காந்துருக்கோம்.
ம்.
ஆலோசனை பரபரப்பாக இருக்குது தலைமை கழகம். அப்போது அதிமுகவிலேருந்து நாற்பத்தோரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற செய்தி வருது.
ம்.
அந்த செய்தியும் மேலே எடுத்துன்னு போய் சேர்க்குறோம் தலைவர்கிட்டையும் சுதீசனங்கிட்டையும். அப்போ சுதீசனை தலைவர்கிட்டையும் இப்போ ரெண்டு பேரும் ஆலோசனைலாம் பண்ணிவிட்டு தலைவர் என்ன செய்கிறாரு, மேலேருந்து செய்தி கேப்டன் டிவிலேருந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க இந்தந்த தொகுதிக்கு இவர்கள்ன்ட்டு.
ம். யாருன்னு?
நான் கீழே கேஷில் ரிசப்ஷனில் உக்காந்து கீழே க கட்சி வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்கோம்.
ம்.
அப்போது தலைமை கழகத்தில் கோயம்பேட்டில் உட்காந்துருக்கப்போ டிவியில் திடீர்னு எழும்பூர் தொகுதி நல்ல தம்பி போட்டி, ஏன்னு தெரியாது,
உங்ககிட்டயே சொல்லல. ம்.
பார்க்கலான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. ஆனால் என்னை வந்து எவ்வளோ சொத்து இருக்குது, என்ன பணம் இருக்குது அதெல்லாம் கேட்கல. ஏன்னா என்னை பற்றி தெரியும், நல்ல தம்பி எப்படி நல்ல தம்பி எப்படி நம்ம திருமணம் பண்ணி வச்சோம், நல்ல தம்பி எப்படி ஏழ்மையானவன், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், இல்லாதவன் எல்லாம் தெரியும் தலைவருக்கு.
ஆனா அது ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறோங்கும் போது ஒரு கணப்பா.
சீட்டை கொடுக்குறாரு தைரியமா, ஏதோ தலைவர் ஏதோ முயற்சி ஏதோ கொடு கிடைக்கும் எப்படி நிற்பான் நம்ம ஆளுங்க. அன்னைக்கு வந்து படுவேகமாக வேலை செஞ்சாங்க நம்ம ஆளுங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம ஒரு தேர்தலில் நிற்கணும்னா பத்து கோடி தேவை, அன்னைக்கு பெரிய பணமே தேவை.
அப்ப அவர் யோசிக்கலையா, அவர் பணம் இருந்தா தானே ஜெயிக்க முடியும், இவன் ஜெயிச்சிருவாரா, அவளுக்கு அந்த பண பலம் இருக்கான்னு?
தலைவர் உத்தரவிட்டாரு, எனக்கு ஒன்றும் புரியல. எக்மோர் தொ எழும்பூர் தொகுதி நல்ல தம்பி போட்டி, எனக்கு ஒன்றுமே புரியல. மேலே போய் தலைவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, போடா நல்ல தம்பி போய் வெற்றி பெற்று வான்றார்.
அதான் சொன்ன வார்த்தை உங்ககிட்ட.
ஆமாம், வெற்றி பெற்று வா. ஏன்னா நான் நிற்கக்கூடிய தொகுதி வந்து அதிமுகவால் அதிமுகவை வந்து மக்கள் புறக்கணித்த தொகுதி. தொடர்ந்து தொடர்ந்து ஐந்து முறையும் வந்து ஆறு முறையும் வந்து திமுக வென்ற தொகுதி அது தொடர்ச்சியாக.
தொடர்ச்சியா திமுக.
பரிதி இளவதிக்கு முன்னாடி ஒரு காசு சு பாலன்றவர் நின்று ஜெயிக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து மணிமுடி என்பவர் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் பரிதி இளவழுதி அஞ்சு முறை வெற்றி பெறாரு. அவர் வெற்றி பெறணுன்னாக்கா பெரிய இது. அதிமுக பல முறை ஜான் பாண்டியன் நின்று பரிதி இளவழுதி தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம்.
அதுக்கு நம்ம போய் நிற்கிறோம். அதிமுகவும் நம்ம கூட பணியாற்றுறாங்க. நானும் களத்தில் இறங்கி வேலை செய்கிறேன். எனக்கு வந்து தலைவரும் உதவி செஞ்சார் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தொகையை.
ம்.
என்னுடைய ரசிகர் மன்றத்து மூலமாக சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள நம்மளுடைய கழக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் பல பல தரப்பினர் எனக்கு உதவி செஞ்சாங்க.
ம்.
அதில் நான் களத்தில் தலைவர் வெற்றி பெற்று வரணும்னு சொல்லிட்டாருன்னு இறங்கி பணியாற்றினேன். வெற்றி பெற்று வெற்றி பெற்ற சான்றிதழ் எடுத்து போய் த தலைவர்கிட்ட ஒப்படைச்சேன்.
அப்பா அந்த ரெண்டாயிரத்தி உங்களுக்கு சீட்டு கிடைச்சது கூட அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னாலுமே அந்த இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து அஞ்சு வருஷம் ஜெயிச்ச ஒரு ஆளை வந்து நீங்க புதுசா வந்து முதல் முறையா தேர்தலில் போட்டியிடுறீங்க.
ம்
தேமுதிகங்கிறது புதுசா உருவாகின ஒரு கட்சி, முதல் தே- அப்படிங்கும் போது உங்களுக்கு அந்த நம்பிக்கை எப்படி இருந்துச்சு ஜெயிச்சுட்டு அந்த சிவப்பா?
எனக்கு நம்பிக்கை, கேப்டன் சொல்லிட்டாரு நம்ம களத்தில் இறங்குவோன்னு.
ம்.
ஓடிக்கினே இருந்தேன், கேப்டன் வாழ்க கேப்டன் வாழ்கன்னு சொல்லி வெற்றி பெற்றேன். அந்த அந்த ஏ அதிமுக மக்களும் என் கூட சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றினாங்க. கேப்டனுடைய அலை அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர்றதுக்கு காரணமானவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அன்பு தலைவர் கேப்டனுடைய அலை.
ம். அந்த
கேப்டன் வந்து மக்கள் ஏற்றுக்கினாங்க.
அந்த வெற்றி கனியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கும் போது என்ன சொன்னாரு சார்?
ஒப்படைச்சார் ஒப்படைச்ச ஆனால் சந்தோஷப்பட்டார் தலைவர். அந்நியாரும் கேப்டனும் சந்தோஷப்பட்டாங்க. சுதீஷ் அண்ணன் என்னை கட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டார். பெரிய ஆளை வின் பண்ணிட்டு வந்துட்டடா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்னை பயங்கர சந்தோஷத்தாக்குனா இன்னைக்கு வரலும் எந்த இடத்துல போனாலும் பரிதி இளம் இது பெரிய ஜாம்பவானியே தோற்கடிச்சு ஒரு இவருன்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு இல்லைங்க அந்த பெருமை, அன்பு தலைவர் கேப்டனுக்குங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரல சொல்லுவேன் நான்.
ம். ம். ஆஹ் நீங்க வின் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த வெற்றிக்கு அப்புறமும் உங்களுடைய அந்த அலுவலகம் அப்படிங்கிறது உங்களுடைய சைக்கிள் கம்பெனியாவே தான் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம்.
அங்கேயே வச்சுருந்தேன் ஆஃபீஸ். ஆமாம், ஏன்னா அரசாங்கம் வந்து அஞ்சு முறை எம்எல்ஏ இருந்த எம்எல்ஏவாக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர், அவரே சட்ட எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு அலுவலகத்தை அமைச்சு தரல.
ம். ம்.
நானும் பல முறை கோரிக்கையெல்லாம் வச்சேன், அதுவும் பண்ணி தரல.
ம்.
பார்த்தேன், சரி நம்ம எதுக்கு இதை கேட்போம், நம்மளுக்கு தலைவர் வச்சு கொடுத்த சைக்கிள் கடையிலேயே வச்சு ரசிகர் மன்றத்தை நடத்தினா மாதிரி அங்கேயே வச்சு சட்டமன்ற அலுவலகமாக நடத்துவோன்னு அங்கேயே வச்சு மக்கள் பணிகளை செஞ்சிருந்தேன்.
ம். சட்டமன்றம். ம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. ஆனா அப்போ வந்து நீங்களே எனக்கு சீட்டு தர வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு விஜயகாந்த் கிட்ட சொன்னதா?
இல்லை, நான் எனக்கு ஒரு முறையே போதும் கேப்டன், பெரிய அளவில் எனக்கு பணம் இல்லை, என்னடா பண்ணுவேன் என்ன கேட்டார் தலைவர் கூப்பிட்டு, ஏன் இந்த மாதிரி வேணான்ற அப்படின்னு.
ம். வெற்றி.
இல்லை கேப்டன் எனக்கு வேணாம், நீங்கள் யாருக்குன்னா என்ன பண்ணுவேன் அப்போ யாருக்குன்னா கொடுக்குறதா இருந்தால் என்ன பண்ணுவேன்னாரு.
ம்.
நீங்கள் யாரை கையை காட்டுறீங்களோ அவங்களுக்கு பணியாற்றுவேன் கேப்டன், அவங்க வெற்றிக்குன்னு சொன்னேன்.
ஆனா உங்களுக்கு தான் கொடுக்க தயாரா இருந்தாங்க.
சந்தோஷம், எனக்கு தான் கொடுக்குறேன்னாரு, நீ தான் நிற்கணும் அப்படின்னு சொன்னார். அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் கூட்டணி இல்லாத இருந்தாலும் எனக்கு வேணாம் கேப்டன், நீங்கள் யாருக்குன்னா கொடுங்க அப்படின்னு சொன்னேன். பல தரப்பினர் பல மாதிரி பேசுனாங்க, பார்த்து கேப்டன் புறக்கணிச்சிட்டாரு இல்லைன்னு
ஆஹ் பல கட்சிகள்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு விடுத்ததா சொல்றாங்களே, இது உண்மையா?
அழைப்புகள் விடுத்தாங்க, பண ஆசைகள் காட்டினாங்க.
ம்.
இருந்தாலும் என்ன சாதாரண தொண்டனை அதாவது கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அன்பு தலைவர் கேப்டன், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோர் அமர்ந்த இடத்துல என்னையும் அமர வச்சு அழகு பார்த்து இன்னைக்கு ஒரு பெரிய முகவரி தந்தார். அந்த முகவரி தந்த தலைவனுக்கு கா பத் பதினேழு பதினெட்டு துரோகிகள் துரோகம் செஞ்சுட்டு போனாங்க தலைவரை காட்டி கொடுத்துட்டு. அந்த துரோகத்துக்கு நான் துணை போல. தலைவருடைய இதயம் வலிக்கிற அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. தலைவரால் எம்எல்ஏ உருவாக்கப்பட்டவன். இன்னைக்கு கையை நீட்டி ஒரு இருபத்தஞ்சாயிரம் பென்ஷன் வாங்குறேன்னா அது அன்பு தலைவர் கேப்டன் அவர்களால் தான். அதே நேரத்தில் வந்து எனக்கு என்னுடைய பரம்பரைக்கு நான் மறைந்தாலும் என்னுடைய பரம்பரைக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய பரம்பரை அப்படின்ற பேர் கிடைக்கும் வரை எனக்கு தலைவர் வந்து இதை செஞ்சு கொடுத்தாரு. அதனால் அந்த துரோகத்துக்கு நான் போகல.
துணை போ.
பல கட்சிகள் வந்து அழைப்பு விட்டாங்க, திமுக, அண்ணா திமுக, பல்வேறு தரப்பினர் பண ஆசைகள் காட்டினாங்க, பெரிய தொகையாக சொன்னாங்க. நான் அதை ஏற்றுக்கல. எது இருந்தாலும் எது இல்லைனாலும் இறுதி மூச்சு வரை கேப்டனோடு தான் இருப்பேன்ட்டு நான் இன்றைக்கும் சொல்கிறேன். எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், போக போகிறதும் கிடையாது.
ஆஹ் தேமுதிகல இருந்து அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து பேசினப்போ ஒரு உங்கள் உட்பட ஒரு ஆறு எம்எல்ஏக்கள் வந்து அவங்கள தாக்கு தாக்குனதா வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டீங்க. ஆறு பேர் ஆறு மாசம். அப்போ வந்து ஆறு மாசம் எம்எல்ஏ பதவி இல்லை அப்படிங்கும் போது அப்போ எவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாரு உங்களுக்கு?
தலைவர் பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. எங்களுக்கு என்ன தலை எம்எல்ஏக்கள் பதவி போனால் தலைவர் இருக்கிறாரு, தலைவர் கூட பயணிக்க போகிறோம்.
ம்.
அப்போ என்ன செஞ்சாருன்னா கூப்பிட்டு, என்ன நல்ல தம்பி உனக்கு மாதம் மாதம் சம்பளம் வந்து நின்றுது, ஒரு பெரிய தொகையாக கையில் வந்து நின்றுது, இப்போ கா காசு இல்லைன்னா என்ன பண்ண, பரவாயில்ல கேப்டன் பார்த்துக்கலாம் கேப்டன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இல்லை இல்லை நீ உனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் எடுத்துன்னு போய் சாப்பாடுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் பத்தாயிரரூபா கொடுத்து எங்களெல்லாம் மகிழ்விச்ச ஒரு அன்பு தலைவர் கேப்டன். இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவர்கள்னு சொன்னாவே பிறந்த நாளே இல்லை அவங்கள சந்திக்கணுன்னாவே ஒரு பெரிய பொக்கே வாங்கிட்டு போகணும், பரிசு பொருட்கள் வாங்கிட்டு போகணும், இல்லை நிதி கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு தலைவர். அவர் தான் கொடுத்து எங்களை அழகு பார்த்தாரே தவிர அவர் வாங்குறவர் கிடையாது, கொடுக்குறவர்.
அவருக்கு சப்போர்ட் பண்ண போய் நம்ம எம்எல்ஏ பதவி போயிடுச்சே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இல்லையா?
நான் அதை வருத்தப்படலை வருத்தப்படலை.
இல்ல.
அப்படி வருத்தப்படுறதா இருந்தால் நான் மாற்று கட்சியினர் கூப்பிடுறது காசு வாங்கிட்டு போகலாமே, நான் வருத்தப்படலை அதுக்கெல்லாம்.
ம். இந்த கட்சிக்கு அப்பாற்பட்டு நல்ல தம்பிக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு ஒரு நெருக்கமாவோ இல்ல எந்த அளவுக்கு ஒரு உதவிகரமாவோ இருந்திருக்காரு விஜயகாந்த்?
எனக்கு ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் வருஷத்தில் எனக்கு திருமணத்தை பண்ணி வச்சார். திருமணத்தை அவர் தலைமையில் தான் நடத்தி தலைவருடைய திருக்கரங்களால் தாலி எடுத்து கொடுக்கப்பட்டு திருமணம் நடந்தது. என்னுடைய எனக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தாங்க, அவங்களுக்கும் பேர் வச்சு கொடுத்தாரு. இன்றைக்கி அவருடைய ஆசீர்வாதத்தோடு இருக்கேன் நான். என்ன இன்னைக்கு தலைவர் இல்லை, ஒரு இவ
திருமணத்துக்கு அந்த நேரம் கூட குறிக்காம அவர் வராத நேரம் தான் பண்ணியிருக்காங்க.
அவர் எடுத்து தாலி எடுத்து கொடுக்குற நேரம் தான் எங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லிட்டு என்னைக்கு எனக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு பல பேருக்கு பண்ணி வச்சுக்கிறார். பல நூறுக்கணக்கான நிர்வாகிகளுக்கு பண்ணி வச்சுக்கிறார், பல ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமணங்களை பண்ணி வச்சிருக்கார்.
ம். சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் எதுவும் இல்லாம அவர் வந்து தாலி.
ஆ பண்ணி வச்சுக்கிறார். தலைவர் வந்து தாலி எடுத்து கொடுத்தா போதும்னு பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
இது இந்த கேள்வி வந்து ஒரு ஒரு இக்கட்டான கேள்விதான் எனக்கே தெரியுது. இருந்தாலும் இந்த இழப்பு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய இழப்பு, இதை எப்படி ஈடு செய்ய போறீங்க? அடுத்ததா உங்களுடைய கட்சியோடைய பயணம் எப்படி இருக்க போகுது?
நான் என்னால் சொல்லவே முடியாது. இந்த இரண்டு நாளாக கேப்டன் காலமானார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியில் தான் இருந்தாங்களாம். நான் தலைவரை பற்றி சொல்லணும்னா என்னால் இன்னும் மேற்கொண்டு நிறைய சொல்ல முடியும், சொல்ல முடியல எங்களால். நீங்கள் பார்த்துருப்பீங்க, முடியல சொல்கிறதுக்கு என்ன. இதுக்கு மேற்கொண்டு அவருடைய இழப்பு வந்து பெரிய இழப்பு, எங்களுக்கெல்லாம் ஒரு இழப்பு என்பதை விட தமிழ்நாடே இழந்தது இன்னைக்கு கேப்டனை. தமிழ்நாடு மக்கள் இழந்துட்டாங்க, அவங்களுக்காக வாழ்ந்தார் தலைவர். வந்து அவருடைய குடும்பத்தை பார்த்தோ இல்லை அவருடைய பிள்ளைகளுக்காகவோ அவர் வாழலை, இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார். இந்த நாட்டு மக்கள் தான் அவரை இழந்துட்டாங்க. அவங்களோட சேர்ந்து என் குடும்பத்தில் ஒருத்தரை இழந்த மாதிரி இன்னைக்கு நான் ஒரு பேரிழப்பில் அங்கே நாங்கள் இருக்கோம். கட்சி பயணம் சிறப்பான முறையில் தான் அமையும். யாரும் வெளியே போகல. பல பேர் வந்து பணத்தை ஆசைக்கும் பதவி ஆசைக்கும் தான் வெளியே போனாங்களே தவிர தலைவர் கேப்டன் சொல்லி நம்பி வந்தவங்க இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் இந்த இழப்பு வந்து எந்த காலகட்டத்திலும் ஈடு செய்ய முடியாத பெரிய இழப்பு தான் இது. எங்களுக்கு எங்களுக்கு மட்டுமல்லாமல் எங்களுடைய அந்நியார் அவர்களுக்கும் அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கும் தலைவருடைய பிள்ளைகள் விஜயபிரபாகரன் தம்பி அவர்களுக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் பெரிய இழப்பு தான். இருந்தாலும் தலைவருக்கு பிறகு தலைவருடைய கேப்டன் என்ற சொல்கிற வார்த்தையை இளைய கேப்டன்கள்னு சொல்லிட்டு அந்த இரண்டு பேரையும் அந்நியார் அவர்களையும் சுதீஷார் அவர்களையும் பின்பற்றி இந்த இயக்கத்தை நாங்கள் வழிநடத்துவோம்.
இந்த ஒரு இக்கட்டான சூழல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.